அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த நடுவண் அரசு பார்க்கலாம். மத்திய அரசாங்கத்தில் குடியரசுத் தலைவர்லேருந்து அமைச்சரவை குழு வரைக்குமான இந்த டாபிக்ஸில் இருக்கிற பாடங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம மாநில அரசாங்கத்தில் நிர்வாகம் பார்த்த மாதிரியே மத்திய அரசாங்கத்தில் நடுவண் அரசில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் முதல்ல இருக்காரு. அவர் தான் இந்தியாவுக்கு நிர்வாக தலைவர். குடியரசுத் தலைவரை பொறுத்தளவுக்கு நம்ம பார்த்தோம்னா ப்ரிலிமினரியில் படிச்சிருக்க டாபிக் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து அது மாதிரி உள்ளாட்சி அரசாங்கம், மாநில அரசாங்கம் எல்லாமே வந்து நமக்கு ப்ரிலிமினரி டாபிக்ஸ் தான். ஒரு ரிவிஷன் தான், நம்ம குயிக் ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ ஆர்டிக்கல் 52, இந்தியாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒருவர் இருப்பார். இப்போ there shall be a president for Indian Union அப்படின்னு சொல்லி ஆர்டிக்கல் 52 சொல்லுது. இதுதான் யூனியன் கவர்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல். UNION GOVERNMENT அப்படின்னு சொன்னோம்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் 52லேருந்து 78 வரைக்கும் இருக்காங்க இல்லையா? 79லேருந்து 122 வரைக்கும் பார்லிமெண்ட். அப்போ நம்ம இங்கே பார்க்கறது ஒன்றிய நிர்வாகம். அப்போ ஒன்றிய நிர்வாகம் என்பதில் முதல்ல வர்றவர் குடியரசுத் தலைவர். அதனால் அவருடைய ஆர்டிக்கல் 52ல ஆரம்பிக்குது. ஸோ அப்போ 52ல முதல்ல யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறோம். Who is the president of India? இப்போ இந்தியாவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. அவங்க தான் நாட்டோட முதல் குடிமகன். ஒற்றுமை ஒருமைப்பாட்டின் சின்னமே அவங்க தான். ஸோ யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி அதோட சிம்பிள் அவங்க தான். இந்த ஒன்றிய நிர்வாகம் யார் கையில கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா பிரசிடென்ட். இப்போ நம்ம சொல்றோம் பிரசிடென்ட் தான் இந்தியாவோட நிர்வாக தலைவர். ஏன்னா அனைத்து நிர்வாக அதிகாரமும் அவங்கள்ட்ட கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. All the executive powers are vested with the president. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக பிரசிடென்ட் என்ன சொல்றோம்? நிர்வாக அதிகாரின்னு சொல்றோம். இப்போ நம்ம இந்தியாவின் நிர்வாக தலைவர், இந்தியாவின் நிர்வாக அதிகாரி, இந்தியாவின் நிர்வாக தலைமை எப்படி சொன்னாலும் இந்தியாவின் தலைவர், நாட்டின் தலைவர், அரசின் தலைவர், ஒன்றிய அரசின் தலைவர் எல்லாமே பிரசிடென்ட் தான். அதுக்கு பேஸ் ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொன்னா 53 தான். 53யை வச்சு தான் அவங்க கிட்ட பவர் இருக்கனால நம்ம அதை சொல்றோம். இந்த 53ல இது வந்து 53(1). 53 கிளாஸ் 2ல என்ன சொல்றாங்க? மத்திய பாதுகாப்பு படைக்கு தலைமை தளபதி அவங்க தான். இப்போ முப்படை தளபதி சிடிஎஸ்ன்ற ஒரு போஸ்ட் உருவாக்குனாங்க இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று படைகளை கோஆர்டினேட் பண்றதுக்கான ஒரு பதவி. ஆனா இது என்னன்னு சொன்னா மூன்று படைகளுக்கு தலைமை தளபதி இவர் தான். இந்த அதிகாரத்தை கை வைக்கல. ஸோ இது அப்படியே தான் இருக்கு. அப்போ அவங்க முப்படை தளபதிங்கிற பதவி வேற, இது வேற. அடுத்தது பாருங்க 54, குடியரசுத் தலைவரோட தேர்தலுக்கு பாருங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல் அப்படிங்கிறது நேரடி தேர்தலா மறைமுக தேர்தலா அப்படின்னு சொன்னா மறைமுக தேர்தல் தான்.
அப்போ இந்த மறைமுக தேர்தல்னா மக்கள் வாக்களிக்க மாட்டோம். யார் வாக்களிப்பா? வாக்காளர் குழுமம். அப்படின்னா எலக்டோரல் காலேஜ். இதில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க? இதில் பாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், டெல்லி, பாண்டிச்சேரி மற்றும் ஜம்மு காஷ்மீரோட யூனியன் பிரதேசங்களோட தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். அதாவது புதுச்சேரியும் புதுடெல்லியும் 1992லேருந்து, ஜம்மு காஷ்மீர் வந்து 2019ல இதை உருவாக்குனாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடக்கக்கூடிய பிரசிடென்ட் எலெக்ஷனில் இது வந்து இப்போ என்ன சட்டப்பேரவை தேர்ந்தெடுத்தாச்சு இல்லையா? ஸோ இனிமேல் வரக்கூடிய பிரசிடென்ட் எலெக்ஷனில் அவங்களும் ஓட்டு போடலாம். ஏன்னு சொன்னால் இந்த பாண்டிச்சேரி டெல்லிக்கு பொருந்தக்கூடிய அனைத்து விதிகளும் இவங்களுக்கும் பொருந்தும்னு சொல்லியாச்சு. அதனால தான். அப்போ இந்த தேர்தல் வந்து ஒரு மறைமுகமான தேர்தல். மக்கள் வாக்களிப்பதில் யாருன்னா elected MPs, elected MLAs. MLAs யாரு அப்படின்னு சொன்னால் ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரி. இந்த தேர்தலில் பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையம் அயர்லாந்து நாட்டுடைய அரசியலமைப்பை பின்பற்றி இந்த தேர்தலை மறைமுக தேர்தலாக நடத்துகிறது. இதுல ஒற்றை மாற்று வாக்கு, விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை, ரகசிய வாக்களிப்பு. ஒற்றை மாற்று வாக்குன்னா ஒரே ஓட்டு தான் இல்லையா? எம்எல்ஏவுக்கு ஒரு ஓட்டு தான், எம்பிக்கும் ஒரு ஓட்டு தான். அந்த ஓட்டை மாற்றி மாற்றி என்ன அடிப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அப்படின்னா ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் கிடையாது, ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன். இப்போ அமெரிக்காவிலலாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன், பட் இந்தியாவில் ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன். அப்போ ப்ரொபோர்ஷனேட்டாக மக்கள் தொகை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாக்கு மதிப்பு. இப்போ மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இப்போ சட்டப்பேரவை உறுப்பினர்னு வச்சுக்குவோம். அவங்க ஒவ்வொரு தமிழ்நாட்டில் 7,21,00,000 பேர் சென்சஸ் 2011 படி, யூபியில் 16,60,00,000 பேர். அப்போது 7 கோடி எங்கே இருக்குது, 16 கோடி எங்கே இருக்குது? அப்போ நம்ம வாக்கு மதிப்புக்கும் யூபியோட எம்எல்ஏ வாக்கு மதிப்புக்கும் வித்தியாசம் வரணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த ஃபார்முலா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை எம்எல்ஏக்கள். எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு 7,21,00,000 பேர் அப்படின்னு போடுவோமானா போட மாட்டோம். 4,20,00,000 பேர்னு போடுவோம். ஏன்னு சொன்னால் இந்த மக்கள் தொகை என்பது 1971 சென்சஸ் பாப்புலேஷனை தான் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2026 வரைக்கும் அதான் யூஸ் பண்ண போறோம், 2 வருஷம். ஸோ அப்போ இந்த மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் அதிகரிக்க அதிகரிக்க ரெப்ரசன்டேஷன் பாப்புலேட்டட் ஸ்டேட்டுக்கு அதிகமாச்சு. அதை குறைப்பதற்காக என்ன பண்ணிட்டாங்க, 1971 to promote population control measures Indira Gandhi government இதை நிறுத்தி வச்சுட்டாங்க. அதனால இப்பையும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் மக்கள் தொகை என்பது 1971 சென்சஸை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அதை போட்டுட்டு டிவைடட் பை எம்எல்ஏக்கள் போட்டுட்டு இன்ட்டு 1/1000. இது எதுக்குன்னா இது மக்கள் தொகை கோடியிலையும் இது எண்ணிக்கை 100லையும் வரும் இல்லையா? ஸோ அதனால 1000ஆல நம்ம வகுத்துட்டோம்னா மதிப்பு அது கம்மியாக வரும். அதுக்காக தான். ஸோ அந்த மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில தான் வாக்கு மதிப்பு முடிவு செய்யப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 176. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுக்கு. இப்போ யூபிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 208. அப்போ ஒரு எம்எல்ஏ வாக்களித்தார் யூபி எம்எல்ஏனா 208.
தமிழ்நாட்டு எம்எல்ஏ வாக்களித்தால் 176. அப்போ யூபி நம்மளோட பாப்புலேட்டட் ஸ்டேட்னால அந்த எம்எல்ஏவுக்கு அதிக வாக்கு மதிப்பு. இதுதான் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை. ஒற்றை மாற்று வாக்குன்னா, அதாவது ஒரு ஓட்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு சீட்டு தான் கொடுக்குறாங்க. அதாவது பேலட் சீட், இவிஎம் கிடையாது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கிடையாது. இந்த சீட்ல இந்த வாக்கு இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருவருடைய கேண்டிடேட்டோட பேரும் இருக்கும். வாக்காளர் வாக்களிக்க வேண்டிய எம்எல்ஏவோ எம்பியோ எல்லாருக்குமே முதல் preference, second preference, third preference அப்படின்னு கொடுக்கணும். இதுல வாக்கை எண்ணும் போது முதல் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு அதிகம் வருதோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த வாக்கு மதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணும் போது முதல் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு அதிகம் வருகிறதோ அவங்க தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். அந்த வாக்குகளை எண்ணும் போது அவங்க செல்லத்தக்க வாக்குகளில் மோர் தென் 50% பெற்றிருக்கணும், அதையும் பெற்றிருக்கணும். சரியா? ஸோ இதுதான் இந்த ஓட்டு மதிப்போட இது. ஸோ அதில் பாருங்க, அடுத்து எம்பிக்களோட வாக்கு மதிப்பு. எம்எல்ஏக்களுக்கு பார்த்தோம். எம்பிக்களுக்கு எப்படின்னா எல்லா மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் ஒட்டுமொத்த வாக்கு மதிப்பு டிவைடட் பை எம்எல்ஏக்களோட மொத்த எண்ணிக்கை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இது ரெண்டையும் போட்டோம்னா வந்துடும். ஸோ இதன் அடிப்படையில் எம்பி எம்எல்ஏ வாக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். தேர்தலில் ஜெயிக்கணும்னா என்ன மாதிரி வாங்கிருக்கணும் அப்படின்னா, மொத்தம் பதிவான செல்லத்தக்க வாக்கு மதிப்பு, டோட்டலாக ஓட்டு எவ்வளோ போல்ட் ஆகுது. இப்போ 8 லட்சம் ஓட்டு, 10 லட்சம் ஓட்டு அப்படின்னு பதிவாகுது. டிவைடட் பை 1 + 1 அப்படின்னா இந்த 1 + 1 அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்காளர்கள், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய வேட்பாளர்கள் எண்ணிக்கை ப்ளஸ் 1. தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் 1 தான் தேர்ந்தெடுக்கப்படணும், ப்ளஸ் 1 கூட்டிக்கணும், அது கூட ப்ளஸ் 1, ஏன்னா 50%க்கு மேலே வரணும். அதனால அப்போ இந்த ஃபார்முலா என்ன சொல்லுதுன்னா, மோர் தென் 50% அப்படின்னு சொல்லுது. ஜெயிக்கிறதுக்கு 50% மேலே செல்லத்தக்க வாக்கு இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போ 50%க்கு மேலே வரலைன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ ஒற்றை மாற்று வாக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எண்ணும் போதே வேல்யூ 50% தாண்டிரும். தாண்டலை, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தாண்டி எண்ணும் போது தாண்டலைன்னா, இப்போ 1000 ஓட்டுன்னா 501 ஓட்டாக வாங்கணும். அப்படி வாங்கலைன்னா யார் வேட்பாளர்களில் least number of first preference வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸை விட்டுட்டு அவங்களுக்கு வந்திருக்க செகண்ட் ப்ரிஃபரன்ஸை எடுத்து பேலன்ஸ் ரிமைனிங் போட்டியில் இருக்கிற வேட்பாளர்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக மீண்டும் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த வேட்பாளர்களில் யாராவது ஒருவர் 50% மேலே அந்த ஓட்டை அவர் அந்த ஸ்ட்ரென்த்தை வாங்கிடுவார். அப்போ 50%க்கு மேலேங்கிற வாக்குகள் வாங்கக்கூடியதை இவங்களே வந்து திருப்பி திருப்பி அலாட் பண்ணி ஒருத்தரை உருவாக்கிடுறாங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி நடக்காது. சப்போஸ் நடந்தால் புதுசாக திருப்பி 50%க்கு மேலே யாருமே ஓட்டு வாங்கலை, அப்போ எலெக்ஷன் திருப்பி நடக்குமா? நடக்காது.
கம்மியா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வாங்குறவரோட வாக்குகளை அவரோட ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எடுத்து போட்டியில களத்துல இருக்கக்கூடிய மற்றவர், ஏன்னா கம்மியா இருக்கிறவரை ஜெயிக்க போறதில்லை, அப்ப அவரை தூக்கிடுவாங்க. அவரோட வாக்கு மதிப்பை எடுத்து மற்ற மிஞ்சி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது அப்ப என்ன ஆகும்னா யாராவது ஒருத்தர் ஜெயிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி தேர்தல் முடிக்கும் போது குடியரசுத் தலைவர் தேர்தலை ஆர்டிக்கல் 54 அண்ட் 55ல சொல்லியிருக்காங்க. சரியா? 54 அப்படிங்கிறது தேர்தல்னா அது யாரு, யார் ஓட்டு போடுறா, இதெல்லாம். 55 அந்த தேர்தலை எப்படி நடத்துகிறார்கள், அயர்லாந்து அரசியலமைப்பை பின்பற்றி நடத்துகிறார்கள். அடுத்து 56 பதவிக்காலம். பதவிக்காலம் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி பதவிக்காலத்துல ஒரு 4-5 கேள்வி கேட்டுக்கணும். பதவிக்காலம்னா எத்தனை ஆண்டு? 5 ஆண்டு. எப்ப இருந்து 5 ஆண்டு? பதவியேற்ற நாளிலிருந்து. சரி, எப்ப முடியும்? 5 ஆண்டு முடியும் போது முடியும். சரி, 5 ஆண்டுக்கு தாண்டி போக முடியுமா? முடியும். குடியரசுத் தலைவர் 5 வருஷத்துல ஒன்றும் பண்ண போறதில்ல, 5 வருஷம் தாண்டி இருந்தாலும் ஒன்றும் பண்ண போறதில்ல. அதனால பொலிட்டிக்கல் போஸ்ட் மாதிரி இப்போ எம்எல்ஏ எம்பி மாதிரி 5 வருஷம் தாண்டி அவரை நீட்டிக்க விடக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது, இருக்கலாம். சரி, 5 வருஷத்துக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிக்கலாம். யார்கிட்ட பண்ணலாம்? துணை குடியரசுத் தலைவர்கிட்ட. சரி, 5 வருஷத்துக்கு முன்னாடி அவரை பதவி நீக்கம் செய்யலாமா? செஞ்சுக்கலாம். யார் செய்யலாம்? பார்லிமெண்ட். அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப பாருங்க, பதவியேற்ற நாளிலிருந்து 5 ஆண்டு, ராஜினாமாவை வைஸ் பிரசிடென்ட் கொடுப்பார். பதவிக்காலம் முடிந்ததும் அடுத்த குடியரசுத் தலைவர் வரும் வரை பதவியில் இருந்துக்கலாம், தப்பே இல்லை. அப்போ பதவிக்காலம் முடிந்து அடுத்த குடியரசுத் தலைவர் வரும் வரைனா எப்படி? அப்ப அடுத்த குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கலாம், அவர் பதவி எடுக்காம இருக்கலாம், அல்லது எலெக்ஷனே தாமதமாகலாம். இந்த மாதிரி காரணத்தினால அவர் திருப்பி பதவிக்கு வரும் வரை. சார், எவ்வளவு நாள்? குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அடுத்த குடியரசுத் தலைவர் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படலை, அல்ல எலெக்ஷன் நடக்கல, அல்லது தேர்ந்தெடுத்தாச்சு, அவருக்கு உடம்பு சரியில்லை புதிய குடியரசுத் தலைவருக்கு. அப்ப இவர் எவ்வளவு நாள் பதவியில் இருக்கலாம்? அதை பத்தி கால வரையறையெல்லாம் சொல்லலை. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டான்சஸ்ல இதை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி 99% இந்த மாதிரி நடக்காது. உடனே 5 வருஷம் முடியறதுக்கு முன்னாடி தேர்தல் நடத்திடுவாங்க, அடுத்த குடியரசுத் தலைவர் வந்துடுவார். சரி, அடுத்த குடியரசுத் தலைவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிட முடியுமா? முடியும். எத்தனை முறை? எத்தனை முறை வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அப்படின்னா அதுக்கு தகுதிகள் என்ன? இந்திய குடிமகன், 35 வயது. இந்த இந்திய குடிமகனா இருக்கணும், 35 வயது நிரம்பி இருக்கணும். இது முக்கியமான தகுதி. அப்போ மக்களவைக்கு போட்டியிடக்கூடிய தகுதியை பெற்றிருக்க வேண்டும். அப்போ ஒரு லோக்சபா எம்பி ஆவதற்கான தகுதி, இந்த 3 தான் முக்கியமான தகுதி குடியரசுத் தலைவருக்கு. ரைட்டா? அடுத்து கண்டிஷன்ஸ் இருக்கு. என்ன கண்டிஷன்ஸ்னா, இவரோட பேரை 50 பேர் முன்மொழியணும், 50 பேர் வழிமொழியணும். ரைட்டா? அப்போ இவருக்கு பிணையத் தொகையாக 15,000 ரூபாய் பணம் கட்டணும். இதெல்லாம் எதுக்குன்னா, யார் வேணாலும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடலாம்னு ஆயிடக்கூடாது, அதுக்காகத்தான். இப்போ 15,000 பணம் கட்டணும்னா கூட கட்டிடுவாங்க.
ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய நபருடைய வேட்பு மனுவில் இவரை குடியரசுத் தலைவராக முன்மொழிகிறேன் என்று எத்தனை பேர்? 50 பேராவது அட்லீஸ்ட் சைன் பண்ணணும். அதை சப்போர்ட் பண்றேன்னு 50 பேராவது பண்ணணும். இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ எம்பிக்கள் 100 பேராவது தெரிஞ்சிருந்தா தான் போட்டியிட முடியும். அப்ப நம்ம எப்படி ஒரு நான் சீரியஸ் கேண்டிடேட்ஸ் வேணும்னே வெற்று விளம்பரத்துக்காக போட்டியிட முடியாது இல்லையா? அதான் ரைட். அடுத்ததான் நிபந்தனைகள். குடியரசுத் தலைவர் அலுவலகத்துல அவர் எம்பி எம்எல்ஏவா இருக்கக்கூடாது, ஆதாயம் தரும் பதவியிலே இருக்கக்கூடாது. அவருடைய சம்பளம், அதாவது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய இல்லம் ராஷ்டிரபதி பவன், அவருடைய சம்பளம் சலுகைகளை நாடாளுமன்றம் தான் முடிவு செய்கிறது. ஸோ குடியரசுத் தலைவராகிறவர் ஒரு எம்பி எம்எல்ஏவா இருக்கக்கூடாது, ஆதாயம் தரும் பதவி இது எல்லாருக்கும் காமன். குடியரசுத் தலைவரோட இல்லம் ராஷ்டிரபதி பவன் இல்லையா? அது 3 இடத்துல இருக்கு, டெல்லி, சிம்லா, ஹைதராபாத். இவரோட சம்பளம் சலுகைகள்லாம் நாடாளுமன்றம் தான் முடிவு செய்கிறாங்க. எவ்வளோ சம்பளம் அப்படின்னா இப்போ 5 லட்சம். ஸோ அது வந்து இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து கொடுக்கப்படுது. இவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இல்லையா? அவர் இல்லைன்னா அடுத்த மூத்த நீதிபதி. இவரை பதவி நீக்கம் செய்வது ஆர்டிக்கல் 61ல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ 61ல இந்த பதவி நீக்கம் அதுக்கான காரணம் என்னன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மீறினார். For violation of constitution. Violation of constitution அதுக்கு என்ன சார் விளக்கம் அப்படின்னா என்ன விளக்கமே சொல்லலை அம்பேத்கர். ஏன்னா இந்த விதி 61எல்லாம் இது வரைக்கும் பயன்படுத்தவே இல்லை. குடியரசுத் தலைவர் யாருக்கு எதிராகவும் பதவி நீக்க தீர்மானம் இது வரைக்கும் கொண்டே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அம்பேத்கருக்கு தெரியாதா என்ன? குடியரசுத் தலைவர்லாம் பதவி நீக்கிற மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்போ குடியரசுத் தலைவரை பதவி நீக்குவதற்கான காரணம் மட்டும் சொல்லியிருக்காங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மீறினால். அப்படின்னா என்ன? அரசியலமைப்பு சட்டத்தை மீறுவதுன்னா என்ன? அதை பத்தி சொல்லல. இப்ப இந்த குற்றச்சாட்டை எப்படிப்பா கொண்டு வரணும்? இது வந்து அமெரிக்க முறை, அமெரிக்க குடியரசுத் தலைவரை பதவி நீக்கும் முறை. இதை வந்து குவாசி ஜுடிஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாசி ஜுடிஷியல்னா நீதிமன்ற விசாரணை போன்ற, குவாசி அதை போன்ற, ஜுடிஷியல் நீதிமன்ற விசாரணை போன்ற பாராளுமன்றம் விசாரிக்கும். அப்ப குடியரசுத் தலைவரை பதவி நீக்குவது யாருன்னா பார்லிமெண்ட். சரியா? ஸோ குடியரசுத் தலைவரை பதவி நீக்குவது யாரு? பார்லிமெண்ட். எதுக்காக? அரசியலமைப்பை சட்டத்தை மீறும் போது. அப்ப அதற்கான குற்றச்சாட்டை ஓர் அவையில், ஏதேனும் ஒரு அவையில 4ல் 1 பங்கு உறுப்பினர்கள் தீர்மான வடிவில் கொண்டு வரணும். அப்படின்னா ஸோ இது வந்து ஒரு தீர்மான வடிவத்துல 4ல் 1 பங்கு உறுப்பினர்களால் கொண்டு வரப்பட வேண்டும். இப்ப லோக்சபானா அதுல 1/4, ராஜ்யசபானா அதுல 1/4. அப்ப கையெழுத்திட்டு சபாநாயகர்ட்டையோ அல்லது தலைவர்கிட்டயோ கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் ஏற்றுக்கிட்டு அடுத்தது நோட்டீஸ் கொடுப்பாங்க. எவ்வளவு நாள்னா 14 நாட்கள். குடியரசுத் தலைவருக்கு 14 நாள் நோட்டீஸ் கொடுப்பாங்க. 14 நாளுக்குள்ள உங்களுக்கு பதில் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி, ரைட்டா? ஸோ அப்ப அந்த பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தா விட்டுருவாங்க. இல்லைன்னா அந்த மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் 3ல் 2 பங்குக்கு குறையாத பெரும்பான்மையால் அதை நிறைவேற்றும்.
அப்போ 3ல் 2 பங்கு, 2/3 ஆஃப் மெஜாரிட்டி, இது வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி. அப்போ இது வந்து அந்த அவையில நிறைவேறின பிறகு அடுத்த அவைக்கு போகும். அந்த அவை தான் விசாரிக்கும். முதல் அவையில வெறும் தீர்மானம் போட்டு குற்றச்சாட்டை கொண்டு வந்தவொடனே அதை ஒத்துக்கிட்டு தீர்மானம் போட்டுருவாங்க. ரெண்டாவது அவை விசாரிச்சு, அந்த விசாரிக்கும் போது இப்ப லோக்சபாலையும் கொண்டு வரலாம், ராஜ்யசபாலையும் கொண்டு வரலாம். அந்த விசாரிக்கும் போது குடியரசுத் தலைவர் கலந்துகிட்டு விளக்கத்தை கூறலாம். அந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அல்லது விசாரணை முடிவுல அந்த குற்றச்சாட்டு ப்ரூவ் ஆகலைன்னா அவர் விட்டுருவாங்க. ஆனா ப்ரூவ் ஆச்சுன்னா அந்த அவையிலையும் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையில தீர்மானம் நிறைவேறும். ரெண்டு அவையிலையும் தீர்மானம் எப்போ நிறைவேறுதோ அந்த நாளிலிருந்தே அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார். இப்ப குடியரசுத் தலைவர் பதவி எப்போ ரெண்டாவது அவையில தீர்மானம் நிறைவேறுதோ அப்பவே அவர் பதவி போயிடும். அதன் மேல யாரும் சைன் பண்ணவோ ஒப்புதலோ தேவையில்லை. ரைட்டா? ஸோ அதனால குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்வது யார்? லோக்சபாவா ராஜ்யசபாவா? யாரும் அப்படி சொல்லக்கூடாது, பாராளுமன்றம். சரி, அதற்கான குற்றச்சாட்டை எங்க கொண்டு வர வேண்டும்? லோக்சபாலையா ராஜ்யசபாலையா? ரெண்டுல எதுல வேணாலும் கொண்டு வரலாம். எவ்வளவு பேர் கொண்டு வரணும்? 4ல் 1 பங்கு, 25% ஆஃப் மெம்பர்ஸ் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். சரி, அதை சபாநாயகரோ அல்லது ராஜ்யசபா தலைவரோ அந்த குற்றச்சாட்டை ஏத்துக்கலைன்னா அப்படியே நிராகரிச்சு அவங்களை விட்டுறலாம். ஏத்துக்கிட்டால் அவருக்கு நோட்டீஸ் எத்தனை நாள்? 14 நாள் டைம் உங்களுக்கு பதில் சொல்லுங்க. 14 நாளுக்குள்ள பதில் வந்துருச்சு, பதில் விளக்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருந்தா குற்றச்சாட்டை ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை, அல்லது பதிலே தரல குடியரசுத் தலைவர், 14 நாளுக்கு அப்புறம் தீர்மானம் 2/3 ஸ்பெஷல் மெஜாரிட்டி. அடுத்த அவை ரெண்டாவது அவை, லோக்சபானா ராஜ்யசபாவுக்கு போவோம், ராஜ்யசபானா லோக்சபாவுக்கு வரும். அந்த அவையில அதே மாதிரி அந்த குற்றச்சாட்டை விசாரிப்பாங்க. இரண்டாவது அவை தான் விசாரிக்கும் அவை. அந்த அவையில விசாரிக்கும் போது குடியரசுத் தலைவர் நேர்ல வந்து விளக்கம் கூட சொல்லலாம், அல்லது எழுத்துப்பூர்வமான விளக்கம் போதுன்ட்டு இருக்கலாம். விசாரணை முடிவுல குற்றச்சாட்டு ப்ரூவ் ஆயிருச்சு, ப்ரூவ் ஆகலைன்னா விட்டுருவாங்க, பதவி போகாது. ப்ரூவ் ஆயிருச்சுன்னா எப்ப ப்ரூவ் ஆச்சோ அப்பவே அவர் பதவி பறிச்சிருவாங்க. அப்ப அவர் குடியரசுத் தலைவராக இருக்க முடியாது. சரி, அது வரைக்கும் அவர் குடியரசுத் தலைவராக இப்போ 2 வருஷம் இருந்திருக்காங்க. இந்த 2 வருஷம் அவங்க பண்ண பணிகள், அவங்க ஒப்புதல் அளித்த சட்டங்கள்லாம் செல்லுமானா செல்லும். குடியரசுத் தலைவராக பதவி நீக்க தீர்மானம் இருக்கும்போது தான் எந்த ஒப்புதலும் எதுவும் கொடுக்கக்கூடாது. சரி, அப்ப குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் என்பது எந்த நாட்டு முறைனா அமெரிக்க நாட்டு முறை. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குவாசி ஜுடிஷியல். ஓகேவா? இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. அடுத்து 62க்கு போயிடலாம். 62 குடியரசுத் தலைவர் பதவி காலியாதல். குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் முன்பே தேர்தல் நடத்திவிட வேண்டும், 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே, இல்லையா? அப்ப கடைசி ஒரு 10 நாள் 20 நாள் அல்லது ஒரு மாசம் இருக்கும்போது சப்போஸ் குடியரசுத் தலைவர் பதவி விலகி அல்லது இறந்து விட்டால் அல்லது அவர் பதவி காலியானால், இந்த மாதிரி எப்ப காலியாகும்? பதவி விலகினால் காலியாகும், இறந்து விட்டால், நீக்கம் செய்யப்பட்டால், வெற்றி செல்லாதென உச்சநீதிமன்றம் கூறினார். அப்போ எப்ப தேர்தல் நடத்தணும்? 6 மாதத்திற்குள்.
அப்ப அந்த 6 மாசத்துக்குள்ளேயாவது தேர்தல் நடத்தணும். சரியா? 6 மாசத்தை தாண்டி போகக்கூடாது. அது வரைக்கும் யார் இருப்பா? துணை குடியரசுத் தலைவர் தான் பொறுப்பா இருப்பார், இன்சார்ஜா இருப்பார். ரைட்டா? அடுத்தது, குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் யாருக்கிட்ட முறையிட முடியும்னா உச்ச நீதிமன்றத்தில் மட்டும்தான். சரியா? வேற எங்கேயும் முறையிட முடியாது, பாராளுமன்றத்திலாம் கிடையாது. அடுத்து 361(1) தன்னுடைய பணி மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற போது குடியரசுத் தலைவர் ஒரு குற்றவாளி மன்னிக்கிறார். ஏன் மன்னிச்சீங்க? கோர்ட் கேட்கார். குடியரசுத் தலைவர் குற்றவாளியை மன்னிக்காம இருக்கிறார். பேரறிவாளன் சாந்தன் போன்ற இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் மன்னிக்காம இருக்கும்போது உச்சநீதிமன்றம் ஏன் நீங்க மன்னிக்கலன்னு குடியரசுத் தலைவரை கேட்கல. ஆனா தனக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்த ஆர்டிக்கிள் 142 படி ஒரு நீதி நீண்ட நாட்களாக மறுக்கப்பட்டு வரும்போது உச்சநீதிமன்றம் எவ்விதமாக அதில் தலையிட்டு எவ்வித தீர்ப்பையும் வழங்கலாம். அதன் அடிப்படையில உச்சநீதிமன்றம் அவர்களை விடுவித்தது. ஆனா குடியரசுத் தலைவரை ஒரு வார்த்தை கேட்கல. ஏன் நீங்க அவருடைய மனுக்களை நீங்க வந்து முடிவெடுங்க அல்லது ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் தான் சொல்லுச்சு. ஆனால் அவரை குடியரசுத் தலைவரை பதிலளிக்க சொல்லி எல்லாம் கேட்காது. அப்போ அந்த குடியரசுத் தலைவருக்கு மட்டும் அப்புறம் ஆளுநருக்கு மட்டும் இந்த மாதிரியான ஒரு விலக்களிப்பு அல்லது ஒரு பிரிவிலேஜ் இருக்கு. ஸோ அதே மாதிரி இவரோட பதவி காலத்துல அனைத்து குற்றவியல் நடவடிக்கை, இவர் மேல கிரிமினல் கேஸ்லாம் போட முடியாது, சிவில் கேஸ் மட்டும் போடலாம். ரைட்டா? அது 2 months notice. அடுத்தவருடைய அதிகாரங்கள்ல நாம நார்மலா நிர்வாக அதிகாரம், சட்டமன்ற அதிகாரம் அப்படின்னு அதிகாரங்களை பார்க்கலாம். அப்ப நிர்வாக அதிகாரம்னா குடியரசுத் தலைவர் தான் நிர்வாக தலைவர். அவர் பேரளவு தலைவராக தான் இருக்கிறார், மத்திய அரசின் தலைவராகவும் இருக்கிறார். அப்போ குடியரசுத் தலைவரை ஏன் நிர்வாக தலைவர்னு சொல்றோம்னா ஆர்டிக்கல் 53 படி அனைத்து நிர்வாக அதிகாரங்களும் இவரிடம் தான் இருக்கிறது. அதே போல பாருங்க, விதி 77 படி எல்லா நிர்வாக நடவடிக்கையும் இவர் பெயரால தான் நடக்குது. ஸோ அப்ப குடியரசுத் தலைவர் பேர்ல தான் எல்லாமே நடக்குது, பேருக்கு தான். ஆனா உண்மையா முடிவு செய்யறது யாரு? பிரதமர். அதனாலதான் பாருங்க, குடியரசுத் தலைவர் பிரதமரை நியமனம் செய்கிறார். எதுக்கு? என் சார்பா நீங்க நிர்வாகத்தை பார்த்துக்கோங்க. அப்ப பிரதமர் ஆலோசனைப்படி, பிரதமர் சொல்றபடி மற்ற அமைச்சர்களையும் நியமிக்கிறார். அப்ப மற்ற அமைச்சர்களையும் நியமிச்சு அவங்க மூலம் நீங்க பார்த்துக்கோங்க. அதே போல ஆளுநரை நியமிச்சு மாநிலத்தை பார்த்துக்கிறார். அப்ப பாருங்க, எல்லா பகுதியும் ஆளுவதற்காக அவர் நியமிக்கிறார். அது மாதிரி ஏஜில இருந்து தேர்தல் ஆணையர் வரைக்கும் எல்லாத்தையும் நியமிக்கும் பொறுப்பு குடியரசுத் தலைவர். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி பல பழங்குடியின ஆணையங்கள், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அது மாதிரி vigilance commission, Lokpal, human rights commission, எல்லா ஆணையங்களின் தலைவர். அவங்களை நியமிக்கிறது மட்டுமல்ல, அவர்களை பதவி நீக்கம் செய்வதும் குடியரசுத் தலைவர் தான். சரியா? ஸோ அப்ப நிர்வாக அதிகாரங்கள் என்பது முக்கியமான நிர்வாக அதிகாரிகளை நியமனம் செய்வதுதான் நிர்வாக அதிகாரம். அடுத்து சட்டமன்ற அதிகாரம் பாருங்க. சட்டமன்ற அதிகாரம் பாருங்க, ஆர்டிக்கல் 79 இந்த 79 படி இப்போ நான் ஆர்டிகல் 168 பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி 79 குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதி. அப்படின்னா 79 என்ன சொல்லுது? நாடாளுமன்றம் என்றாலே யாரை உள்ளடக்கியது? குடியரசுத் தலைவர், லோக்சபா, ராஜ்யசபா. அப்போ ஏன் அப்படின்னு சொன்னா குடியரசுத் தலைவர் தான் நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். He summon the session of the parliament. He prorogues, முடிவுக்கு கொண்டு வருகிறார். ஒத்தி வைப்பது தான் சபாநாயகர் அல்லது ராஜ்யசபா தலைவர். ஆனா நாடாளுமன்றத்தை கூட்டுவதும் முடித்து வைப்பதும் அதே சமயத்துல மக்களவை மட்டும் கலைக்கிறார். ராஜ்யசபா கலைக்க முடியாது இல்லையா? மக்களவை கலைப்பது இது எல்லாமே குடியரசுத் தலைவர் தான். சரியா? அப்போ அதனால நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார், முடிவுக்கு கொண்டு வருகிறார், மக்களவையை மட்டும் கலைக்கிறார். அதனால அவர்தான் நாடாளுமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதி. அப்ப குடியரசுத் தலைவர் இல்லாம நாடாளுமன்றத்தை கூட்ட முடியுமா? முடியாது. அதே மாதிரி நாடாளுமன்றத்தோட முதல் கூட்டம் பொது தேர்தல் முடிந்த முதல் கூட்டத்திலும் உரையாற்றுகிறார். ஸோ நாடாளுமன்றம் முடிஞ்ச பிறகு நடக்கிற முதல் கூட்டம் இல்லையா? ஸோ அடுத்ததா பொது தேர்தல் முடிச்சவனே நடக்கிற முதல் கூட்டம். அதாவது ஒவ்வொரு பொது தேர்தல், இப்ப நாடாளுமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அது வருஷத்தோட கடைசி கூட்டம். இப்ப அடுத்ததா அடுத்த வருஷம் 2025ல முதல் கூட்டம் எப்ப நடக்குதோ, பட்ஜெட் கூட்டம் அல்லது என்ன கூட்டம் நடக்குதோ அப்ப போயிடுவார். அதே மாதிரி பொது தேர்தல் முடிந்தவனே முதல் கூட்டம். இதுதான் குடியரசுத் தலைவர் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நாடாளுமன்றத்துல நிறைவேறும் எந்த ஒரு மசோதாவும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்ற பின்னர் தான் சட்டமாகும். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாம எந்த மசோதாவும் சட்டமே ஆகாது. அப்படின்னா ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிப்பது, அது பின்னாடி வருது நமக்கு வீட்டோ பவர்ஸ் எல்லாம். அதே மாதிரி பண மசோதா குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி பெற்ற பிறகுதான் மக்களவையில் அறிமுகப்படுத்த முடியும். பண மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் அனுமதி கட்டாயம் வேணும். அதுபோல கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவையில சிறந்து விளங்குவோருக்கு 12 பேருக்கு நியமன உறுப்பினர். இளையராஜா மாதிரி 12 நியமன உறுப்பினர்கள். அவசர சட்டத்தையும் பிறப்பிக்கிறார். அவசர சட்டம் எப்போது வரும்? நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இல்லாத போது. சரியா? அப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இல்லாத போது ஆர்டிகல் 123. இந்த 123 படி குடியரசுத் தலைவர் பிறப்பிக்கும் அவசர சட்டம் எவ்வளவு நாளுக்குள்ள ஒப்புதல் பெறணும்னா லோக்சபா அல்லது பாராளுமன்றம் மீண்டும் கூடிய 6 வாரம். 6 வாரத்துக்குள்ள ஒப்புதல் வாங்கிடணும். வாங்க முடியலன்னா அது லேப்ஸ் ஆயிரும். ரைட்டா? ஸோ இதுதான் நமக்கு சொல்றோம். அடுத்து நிதி அதிகாரம், ஃபினான்ஷியல் பவர்னு பார்த்தோம்னா ஒரு 5 விஷயங்கள் 4 விஷயங்கள் தான். ஒன்று வந்து வரவு செலவு திட்டம். ஆக்சுவலாக வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்வது, அதாவது பிரசன்ட் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர். ஆனால் தாக்கல் செய்ய வேண்டிய பொறுப்பு, தாக்கல் செய்கிறார் விட தாக்கல் செய்ய வேண்டிய கடமை யாருக்கு? குடியரசுத் தலைவர். ஆனா அவர் சார்பாக வரவு செலவு திட்டத்தை மக்களவையில் வாசிப்பவர், who presents the budget அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஆனா who causes to lay the budget before the parliament அப்படின்னு சொன்னா அது பிரசிடென்ட். பிரசிடென்ட் சார்பாகத்தான் அவங்க வைக்கிறாங்க. அதே போல அவசர கால நிதியிலிருந்து பணத்தை ஆர்டிகல் 267.
இப்ப ஒரு திடீர்னு அவசரமான ஒரு நிதி நிலைமை, ஒரு பேரிடரோ அல்லது பேரிடருக்கு பணம் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் அதை தாண்டி ஒரு திடீர்னு இப்போ ஒரு டேமே உடைஞ்சிருது. ஆனா அது வந்து பேரிடர்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டேம்லாம் உடைஞ்சிரும்னு தெரியாது. இப்போ கோவிட்டே வந்தது. கோவிட்லாம் வந்து ஒரு அவசர கால நிதி தான். ஏன்னா அந்த டைம்ல கோவிட் வந்தபோது இப்படி ஒரு டிசீஸ் வந்து இப்படி பரவும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு பட்ஜெட்ல பணம் இருக்கும். ஆனா கோவிட் மாதிரியான ஒரு புதிய ஒரு இடர், அந்த மாதிரி சமயத்துல அவசரமா எதிர்பாராம அன்ஃபோர்சின் எக்ஸ்பெண்டிச்சருக்கு பணம் தேவைப்படும் போது அது இவர் கையில இருக்கும். இவர் நிதி செயலாளர்கிட்ட, மத்திய அரசு நிதி செயலாளர்கிட்ட இந்த பணத்தை கொடுத்து வச்சிருப்பார். அப்புறம் ஆர்டிகல் 280 படி ஒரு முறைக்கு 5 ஆண்டிற்கு ஒரு முறை நிதி ஆணையம், ஃபினான்ஸ் கமிஷன். அப்போ சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் இவர் தான் அமைப்பார். ரைட்டா? ஸோ அதே மாதிரி மாநிலங்களுக்கு வருமான வரியிலிருந்து எவ்வளோ பங்கு கொடுக்கணும் அதையும் முடிவு செய்வார். அப்புறம் இந்த சணல் ஏற்றுமதி செய்யக்கூடிய முக்கியமான இந்த மாநிலங்கள்ல இருந்து அதற்கான மானியங்கள் எவ்வளோன்னு டிசைட் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் ஃபினான்ஷியல் பவர்ஸ். அடுத்தது ஜுடிஷியல் பவர்ஸ், நீதித்துறை அதிகாரம். நீதித்துறைனா உச்ச நீதிமன்ற மட்டுமல்ல, உயர் நீதிமன்ற நீதிபதிகளையும் இவர் தான் நியமிக்கிறார். அப்போ விதி 72 படி தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை மன்னிக்க, குறைக்க, ஒத்தி வைக்க, அதுல இருந்து ஓய்வளிக்க அதிகாரம் உண்டு. Pardoning of death sentence. அப்போ மரண தண்டனையை கூட மன்னிக்க முடியும், இராணுவ நீதிமன்ற தண்டனை கூட மன்னிக்க முடியும். ஆனா ஆளுநரால முடியாது. அதே போல ஆர்டிக்கல் 143 படி உச்ச நீதிமன்றத்தோட ஆலோசனையை இவர் பெறலாம் மத்திய அரசுக்காக. இப்ப நம்ம பெருபாரி யூனியன் கேஸ் கூட பாத்தீங்கன்னா முகவுரையில படிப்போம் இல்லையா? அந்த பெருபாரி யூனியன் 1960 அது உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை கோரிய வழக்கு தான். அது மாதிரி உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகள், இப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்லனா 75 ஜட்ஜஸ், அலகாபாத் ஹைகோர்ட்னா 140 ஜட்ஜஸ். இந்த எண்ணிக்கையை தீர்மானிப்பது குடியரசுத் தலைவர் தான். ஓகேவா? ஸோ அதனால நீதித்துறை அதிகாரங்கள், ஜட்ஜு மாதிரியான பவர்ஸ். அடுத்து நெருக்கடி நிலை, 3 வகை தேசிய நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, நிதி நெருக்கடி நிலை இருக்கு. இப்போ 352 படி 3 காரணங்களுக்காக தேசிய நெருக்கடி நிலை, போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதம் தாங்கிய உள்நாட்டு கலவரம், எல்லாத்துக்குமே குடியரசுத் தலைவர் தான் அறிவிக்க முடியும். மத்திய அமைச்சரவை எழுத்துப்பூர்வ ஒப்புதல் கொடுக்கணும், கேபினெட். சரி, அதே போல ஆர்டிக்கல் 356 படி மாநில அரசு அரசியலமைப்பின்படி செயல்படலைன்னா இவர்தான் பிறப்பிப்பார். அப்போ ஆளுநர் அறிக்கை பரிந்துரைப்படி செய்வார். ஆளுநர் பரிந்துரை இல்லாமலுமே கூட இவர் மாநில நெருக்கடி நிலை பிறப்பிப்பார். சரியா? எப்பவுமே மாநிலத்துல ஆளுநர் பரிந்துரைத்தா தான் நெருக்கடி கண்டக்கணும் அப்படிலாம் இல்லை. அதே போல நிதி நிலையில் திருப்தி இல்லைன்னா 360 பிரகடனப்படுத்துவார். இது வரைக்கும் 360 அறிவிக்கப்பட்டதே இல்லை.
அடுத்து இராணுவ அதிகாரங்கள் நம்ம 53 கிளாஸ் 2ல பார்த்தோம் இல்லையா? முப்படைகளின் தலைவர் இவர்தான், ஆயுதப்படை தலைமை தளபதி, அவர்களை நியமிப்பதும் இவர்தான், போரை அறிவிப்பது, அமைதி ஏற்படுத்துவது எல்லாமே இவர். அதே போல ராஜதந்திரம், இந்திய தூதர்களை வெளிநாட்டுக்கு நியமிக்கிறார், வெளிநாட்டு தூதுவர்களை இங்க ரிசீவ் பண்றார், மற்ற உடன்படிக்கை எது போடணும்னாலும் இவர் பேர்ல தான் போடுவாங்க. So on behalf of the union president of Indian Union, the agreement will be signed. ரைட்டா? ஸோ அடுத்ததா அந்த இதர அதிகாரங்கள்னு பார்த்தோம்னா ஒன்றிய யூபிஎஸ்சி இதுக்கான விதிகளை உருவாக்குவது, இந்த மாதிரி மொழிவாரி ஆட்சி மொழி குழு, இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் பவர்ஸ். இது மாதிரி வந்து அதர் பவர்ஸ், ஜம்மு காஷ்மீருக்குன்னு சிறப்பு விதி, அது மாதிரி எஸ்சி எஸ்டி பழங்குடி நிர்வாகத்தை செய்வதற்கு இதெல்லாம். ஸோ அதே மாதிரி இவருக்கும் பார்த்தீங்கன்னா விருப்புரிமை அதிகாரம் ஆளுநருக்கு படிச்ச மாதிரியே இருக்கு. அதாவது லோக்சபால யாருக்கு பெரும்பான்மை இல்லைன்னா அறுதி பெரும்பான்மை யாரை பிரதமராக்கலாம்னு முடிவு செய்வது இவர்தான். அல்லது பெரும்பான்மையை மத்திய அரசு இழந்துருச்சுன்னா அந்த அமைச்சரவை டிஸ்மிஸ் பண்ணுவார். கடைசியா யாராலுமே ஆட்சி அமைக்க முடியலன்னா லோக்சபாவை கலைச்சிருவார் ஆர்டிகல் 85 படி. ஓகேவா? ஸோ இதெல்லாமே அவருடைய பவர்ஸ். அவருடைய குடியரசுத் தலைவருடைய இல்லம் 3 இடத்துல இருக்கு, நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். அடுத்ததா அவருடைய ஆர்டிகல் 123 ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர்.